பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 89, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 2. ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானை போல் உறுதியானது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூய நல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இந்த மாதத்தின் கடைசி நாளை பார்ப்பதற்காக எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, இந்த மாதம் முழுவதும் எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ நல்ல நல்ல காரியங்களை நீர் செய்திருக்கின்றீர். அதிகாலையிலே இடைவிடாது உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க நீர் உதவி செய்திருக்கின்றீர். உமது திரு தைலத்தால் எங்களை அபிஷேகம் செய்திருக்கின்றீர். உமது அன்பு கரங்களினால் எங்களை தாங்கி இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது வார்த்தைகளை கொடுத்து உமது வார்த்தையின் வழியாக எங்களை வழிநடத்தி இருக்கின்றீர். நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை பலப்படுத்துகின்றீர். நோய் நொடியில் விழுந்து விடாதபடி எங்களை தாங்கி பிடித்திருக்கின்றீர். எவ்வளவோ இன்னல்களும் நெருக்கங்களும் எங்களை சூழ்ந்து வந்த பொழுது எங்களை சுற்றிலும் நீர் வேலி அடைத்து பாதுகாத்து இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இதோ இந்த அதிகாலையிலே உமது திருமுன் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் வரக்கூடிய நாட்களிலும் புதிய மாதத்தை காணவும் எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் தாவீது இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உமது மாறாத பேரன்பை அவருக்கு நீர் விட்டு சென்றீர். நீர் அவர் மீது பொழிந்தருளினீரே. அதே போல் தகப்பனே, நீர் எங்களை உயர்த்தி எங்களை கேடகமாக வைத்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். உமது மாறாத பேரன்பை எங்கள் மீது பொழிந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஏதாவது ஒரு அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உம்மை நாடி வந்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இல்லாமல் இருந்தால் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது ஆண்டவரே. பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கி இருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கி இருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் இறங்கும் வரைக்கும் எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கின்றன. உம்மை விட்டு அகலாதபடி உம்மை நோக்கி இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. எல்லாவித தீமையில் இருந்தும் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நாங்கள் எளிதாக பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். எங்களை சோதிக்க கூடியவன் வந்து சோதிக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய பலவீனத்தின் நிமித்தம் அவனுடைய கரங்களில் விழுந்து விடுகின்றோம். சில நேரங்களில் அடிமையாகி விடுகின்றோம். ஆண்டவரே, எளிதாக எங்களை அவன் வஞ்சித்து விடுகின்றான். ஆனால் தகப்பனே, நாங்கள் உமது திருமுகத்தை ஏறெடுக்கக்கூடிய நேரத்திலே உமது கல்வாரி அன்பை எங்கள் மீது பொழிந்து எங்களை மார்போடு அணைத்து உளையான சேற்றிலிருந்து எங்களை தேற்றி மீண்டும் உமது பிள்ளைகளாய் உருமாற்றி மாற்றுகின்றீரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நேரத்திலும் அநேக பிள்ளைகள் இந்த மாதத்திலே நான் என் ஆண்டவரை ஏமாற்றி இருக்கின்றேன், என் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றேன், உண்மையான வாழ்க்கை வாழாதபடி இருந்திருக்கின்றேன், என்னுடைய உடலை கரைப்படுத்தி இருக்கின்றேன், அநேக முறை சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றேன், உடல் உறுப்புகளினால் பாவம் செய்திருக்கின்றேன், நாவை கொண்டு பாவம் செய்து அநேக குடும்பத்தை பற்றி அவதூறாக பேசியிருக்கின்றேன், கண்களை கொண்டு பாவம் செய்திருக்கின்றேன், தேவையில்லாதவற்றை கேட்டு பாவம் செய்திருக்கிறேன் என்று சொல்லி கல்வாரி நாதரே உம்மை தேடி வந்து உமது பாதத்தை சிக்கன பிடித்து கொண்டு கல்வாரி சிலுவை உற்று நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, உம்மை தவிர அவர்களுக்கு வேறு யாரும் கிடையாது தகப்பனே. இந்த நாளிலே ஆண்டவரே, அவர்களை மன்னிக்கும் பொழுது அவர்கள் ஒரு சிறு குழந்தைகளைப் போல மாறுவதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பார்த்து மனதுருக்கம் கொண்டீனே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் எங்களுக்கு உறுதுணையாய் இருந்து நாங்கள் தவறி விழுந்திருந்தாலும் எங்கள் மீது மனதுருக்கம் கொண்டு எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பு நேசராய் இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தேவையில்லாத செயல்களை செய்து செய்து மீண்டும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து விடாதபடி உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் இந்த நாளிலே உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்தில் ஒரு அமைதியை தருவீராக, ஒரு மகிழ்ச்சியை தருவீராக, ஒரு சந்தோஷத்தை தருவீராக. நீர் விரும்பக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவரே நீர் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தின் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதிக்க நீர் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. விண்ணகத்தில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கியே பிள்ளைகள் குரல் எழுப்பி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை உமது வழியில் திருப்பி அழைத்து வருவீராக. திருப்பாடல்கள் 126வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே கண்ணீரோடு விதைப்பவர்களுக்கு அக்களிப்போடு அறுவடை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஏனென்றால் அவர்கள் உமது பிள்ளைகள் தானே, அவர்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, நீர் அவர்களோடு கூட இருந்து ஆண்டவரே உம்மை விரும்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் வளமுடன் வாழ்வதை பார்த்து நீர் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீரே. உமது பெயரே எங்களுக்கு துணையாய் இருக்கிறது சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த அருமையான நாளிலே யார் யாரெல்லாம் நான் இனி நீ இந்த உலகத்திலே நல்லதொரு வாழ்க்கை வாழ்வேன், கடினமாக உழைத்து என் குடும்பத்தை காப்பாற்றுவேன், என் குடும்பத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள், கண்ணீர்கள், வேதனைகள், அவை எல்லாவற்றையும் மாற்றுவதற்காக என் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நான் செபித்து நிறைவான வல்லமையோடு ஒவ்வொரு நிமிடமும் என் ஆண்டவருடைய கரத்தில் தவழக்கூடிய பிள்ளையாய் இருப்பேன் என்று சொல்லி உம்மை நோக்கி செபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரும் மீது மனம் இறங்கி அவர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, தீயோர்களிடம் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்களுடைய கரங்களில் இருந்து எங்களை விடுவிப்பீராக. கொடுமை செய்கிறவர்களோடு துணை போய்விடாதபடி, எளிதாக மக்களை பாவத்தில் விழ வைத்து விடாதபடி, செருக்குற்று இருக்கிறவர்களோடு சேர்ந்து கொள்ளாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த மாதத்திலே அநேக பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம். அநேக பேருக்கு இருக்கக்கூடிய கேன்சர் நோயை கண்டுபிடித்து இருக்கலாம். அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே உடலில் பல வகையான நோய்களினால் வருந்தலாம். ஆண்டவரே, கிட்னி பாதிப்பு அடைந்து டயாலிசிஸ் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்கி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய நோய்களை குணமாக்க மருத்துவர்களிடம் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த மாதத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனையில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றத்தினால் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக பரிந்து பேசிய அன்பு தாயே, தொடர்ந்து வரக்கூடிய மாதத்திலும் எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.